Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TATA INTRA V70 gold தான் பார்க்க போகிறோம். கோல்டுன்னு சொல்லும்போது இந்த வண்டியோட பவர்ஃபுல் இதை தான் சொல்லியிருக்காங்க. என்ஜின் 1.5 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. Common rail turbo intercooled 4 cylinder engine கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்தவரை 80 ஹார்ஸ் பவர் 4000 RPM produce பண்ணும்போது கிடைக்குது. அதாவது வண்டியில் வந்து முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா பவரும் டார்க்கும் நல்லாவே இருக்கணும். டார்க்கை பொறுத்தவரையில் 220 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. வழக்கமாக வரக்கூடிய V70 1.2 litre engine, இது 1.5 லிட்டர் என்ஜின். அந்த வித்தியாசம் முக்கியமான ஒன்றா இருக்குது. அதே மாதிரி பல விஷயங்களில் மாற்றங்கள் இருக்குது. டிஸ்பிளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா இந்த வண்டியை பொறுத்தவரை 1497 சிசி கொடுத்துருக்காங்க. ஸோ லோடிங் ஏரியாவுமே பெருசாகவே இருக்குது. அதிக அளவில் லோடை ஏற்ற மாதிரி இருக்குது. மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரை 5 ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ்ன்னு சொல்லி மாடர்ன் டெக்னாலஜியில் கியர் பாக்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈஸியாக ஸ்மூத்தாக ஈஸி ஆப்ரேஷனுக்காகவே கொடுத்துருக்காங்க. கிளச்சை பொறுத்தவரையில் 240 mm டயமீட்டரில் சிங்கிள் பிளேட் கிளச்சை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே ப்ளஸ் பாயிண்ட் தான். வண்டியில் ஃபாக் லேம்புக்குள்ள ப்ரொவிஷன்ஸ், ஃப்ரண்ட் கிரில் எல்லாமே பக்காவாக இருக்குது. டாட்டா பேட்ஜிங், பில்ட் குவாலிட்டி எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. சைடு இண்டிகேட்டர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியில் ஃபியூவல் டேங்குன்னு பார்த்துக்கிட்டோன்னா 35 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வண்டியோட விண்ட் ஸ்க்ரீன் எல்லாமே லார்ஜ் சைஸில் இருக்குது. டபுள் வைப்பர் வந்துடுது. இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, மற்ற கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வண்டியோட க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா 3490 கேஜியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா வண்டியோட பேலோடுமே இந்த வண்டிக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. வழக்கமாக இருக்கக்கூடிய V70 1700 KG load ஏற்ற மாதிரி இருந்தது. இந்த வண்டியை பொறுத்தவரையில் 2000 கேஜி ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. கிரேடபிலிட்டி மலையேறும் தன்மை வந்து 31% இருக்க மாதிரி இருக்குது. வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்த்தாலும் பில்ட்டு குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி லோடிங் எல்லாமே இன்ட்ரா சீரீஸில் இது ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். Cabin with fixed side deck பாடியோட கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து நல்ல லோடு ஏற்ற மாதிரியும் நம்ம இந்தியன் ரோட்ஸை தாங்க மாதிரியும் தான் வண்டியோட டிசைன் எல்லாமே இருக்குது. சஸ்பென்ஷனும் அதே மாதிரி தான் பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டை பொறுத்தவரையில் பேரபாலிக் 2 லீஃப் ஸ்ப்ரிங் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ரியர்லேயும் நமக்கு செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங்கை பொறுத்தவரையில் 10 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 நம்பர் இருக்கனால வந்து நல்ல அதிக எடையை தாங்க மாதிரி தான் இதோட டிசைன் எல்லாமே இருக்குது. வண்டி வந்து மாடர்ன் ஸ்டைல்லையும் இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஏசி ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வந்துடுது. கஸ்டமைஸ் பண்ண மாதிரி மாடிஃபை பண்ண மாதிரி எல்லாமே இந்த வண்டியில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட் ஆன்டி ரோல் பார் இருக்கனால வண்டி வந்து ஸ்டெபிலிட்டி நல்லாவே இருக்குது. பக்காவான ஒரு ஸ்டெபிலிட்டியோட போகக்கூடிய ஒரு வண்டினே சொல்லலாம். முற்றிலும் இது மெட்டாலிக் கலர்ஸில் வர்றதுனால பார்க்க ஒரு தோரணையாக அழகாக இருக்கும். டயர்ஸை பொறுத்தவரையில் 215 75 R15ன்னு சொல்லி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான ஒரு டிசைன்னே சொல்லலாம். டியூப்லெஸ் டயர், டியூப் டயர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. முக்கியமாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் லென்த்து வந்து 4884 mmல கொடுத்துருக்காங்க.
அது முக்கியமான ஒரு விஷயம். லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அதோட மற்ற டைமென்ஷன்ஸும் கரெக்டாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ விட்த்துன்னு பார்த்தோன்னா 2016 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விட்த்துமே அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ லென்த்து விட்த்து ஹைட்டுங்கிறது வண்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. 2014 எம்எம்மில் இந்த வண்டியோட ஹைட் அமைஞ்சிருக்கு. ஸோ வண்டி ஒரு பக்காவான வண்டின்னே சொல்லலாம். மாடர்ன் ஸ்டைலில் இருக்குது. விண்ட் ஸ்க்ரீன் எல்லாமே பக்காவாக இருக்குது. சைடு டோர்ஸ் எல்லாமே அந்த ஏரோடைனமிக் ஸ்டைலில் தான் கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ்ன்னு பார்த்துக்கிட்டோன்னா 2600 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ வீல் பேஸ் நல்லா இருக்கனால வண்டியோட ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது. அடிஷ்னலாக ஆன்டி ரோல் பார் இதெல்லாமே வந்துடுது. கிரவுண்டு கிளியரன்ஸ்னு பார்த்தோன்னா 179 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வண்டிக்கு ஒரு பக்காவான இதுன்னே சொல்லலாம். வண்டியோட மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. மைலேஜ் நல்லா தர்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக் அசிஸ்டட் பவர் ஸ்டியரிங் வந்துடுது. ஸோ இந்த பவர் ஸ்டியரிங் ஈஸியாக இருக்கும் திரும்பக்கு எல்லாமே. மற்றபடி இந்த இதில் டில்டபிள் டைப்பில் கொடுக்கல. மற்ற விஷயங்கள் எல்லாமே நார்மல் டைப்பு தான். டிரைவர் சீட்டு வித் ஹெட்ரெஸ்ட்டோட வருது. ஸோ டிரைவருக்கு அதிக தூரம் போனாலும் கழுத்து வலி ஏற்படுங்கிற கவலையே இல்லை. ஏன்னா நமக்கு ஹெட்ரெஸ்ட்டு வந்துடுது. ஸோ டிரைவர், கோ டிரைவர் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுனால வண்டியில் வந்து ட்ராவல் பண்ணக்கு இந்த இது எல்லாமே வந்து ஒரு ஈஸியான இதாக இருக்குது. வண்டியில் ஏர் கண்டிஷனிங் இருக்குது. ஏர் கண்டிஷனிங் இருக்கனால வண்டி டிரைவர் அண்ட் கோ டிரைவருக்கு வந்து டயர்டே ஆகாமல் அடிக்கடி இந்த அதிக ட்ரிப்ஸ் போகிற மாதிரி உள்ள அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. மொபைல் சார்ஜிங்குள்ள ஃபெசிலிட்டி இந்த வண்டியில் முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் ஈஸியாகவே சார்ஜ் ஏறிடும், அந்த கவலையும் வேண்டாம். மற்றபடி பார்த்துட்டோன்னா வாரண்டி முக்கியமான ஒரு விஷயம். 3 வருஷம் வாரண்டி இல்லைன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டியை டாட்டா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இன்ட்ரா சீரீஸை பொறுத்தவரை இந்த V70 கோல்டுங்கிறது வந்து 9,83,000 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.